தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் ஆகியோரின் நல்லாசியுடன் புதுச்சேரி அதிமுக உழவர்கரை நகர கழக செயலாளர் சித்தானந்தம் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து அவர் கூறுகையில், வான் உயர வெடி சத்தம், மனம் எங்கும் மத்தாப்பு, புது விடியல் வந்தாச்சு, புன்னகையும் தந்தாச்சு, இனிய தீபாவளி நல்வாழ்த்துகள் என்று தெரிவித்துள்ளார். மேலும் தீபாவளி முன்னிட்டு இனிப்புகள் மற்றும் பரிசு பொருட்களை கழக நிர்வாகிகள் மற்றும் தோழர்களிடம் அளித்து வாழ்த்து தெரிவித்தார். ஒரு சிறப்பு பார்வை.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு